Hi friends, welcome to Salem Punitha's Recipes. என் சமையலறையில் இன்றைய லஞ்ச் மெனு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு கெஸ்ட்டு வராங்க, அவங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணது வாங்க என்னன்னு பார்க்கலாம். வெஜிடபிள் பிரியாணி, இதில் ப்ரெட்டு போட்டு செஞ்சுருக்கு, வாசமே நல்லா இருக்குங்க. பிளெயின் ரைஸ், காளான் கிரேவி, பச்சை பட்டாணியும் போட்டிருக்கேன். சாம்பார், பருப்பு சாம்பார், இதில் கத்திரிக்காவும் பூசணிக்காவும் போட்டு கடைஞ்சிருக்கு. டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பருப்பு ரசம், உருளைக்கிழங்கு spicy fry, gobi sixty five. நம்ம எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட கோ chicken sixty five masala mix பண்ணி செஞ்சது. ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்குங்க. தயிர் பச்சடி, தயிர், டெசர்ட் பாசந்தி, நல்லா நிறையா நட்ஸ் போட்டு திக்காக நல்லா க்ரீமியாக இருக்குங்க. பாசந்தி கூட மேலே போடுறதுக்கு ப்ரெட்டை இந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா க்ரன்ச்சியாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி இதுதாங்க எங்களோட லஞ்ச் மெனு. பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.